Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சுவையான kerala recipe தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் இப்போது ரீசெண்டாக அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், எல்லாருமே சொல்கிறாங்களே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நானும் செஞ்சு பார்த்தேன், அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருந்தது. அது உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம்னு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு தேங்காவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு 5 காஞ்ச மிளகாவை சேர்த்துருக்கேன். இது வந்து நெருப்பில் சுட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதை ரொம்ப கருகிட வேண்டாம், சும்மா லைட்டாக ஒன்றும் பாதமாக நெருப்பில் காட்டி எடுங்க போதும். நெருப்பில் சுட்டி எடுத்து செய்யும்போது இதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கூடவே ஒரு 5 சின்ன வெங்காயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்ப்ரிங் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அது கூடவே தனி மிளகாய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. 1/2 டீஸ்பூன் வந்து நல்லா வறுத்த சீரகத்தை பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான சீரக பொடி சேர்த்துக்குங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன். இதில் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருந்துச்சு. தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப ஸ்மூத்தாக நைஸாலாம் வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இதை உருண்டை பிடிச்சிட்டு மதிய சாப்பாட்டில் சுட சுட போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, டக்குன்னு யாருமே செஞ்சு கொடுக்க ஆள் இல்லைன்னும் போது கூட நீங்கள் இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துல இதை செஞ்சுட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருந்தது. இது தொட்டுக்க கூட எதுவுமே வேண்டாம், அந்த அளவுக்கு ருசியான ஒரு ரெசிபி இது. இது ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு செஞ்சு சாப்பிட்ட பிறகுதான் தெரிஞ்சுது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் மறக்காம போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.